வணக்கம். இன்றைய பதிவில் இரண்டாம் பாவத்தின் காரகங்களை காண இருக்கிறோம். இரண்டாம் பாவம் இரட்டைப்படை பாவங்களின் தலைமை பாவமாகும். லக்ன பாவம் என்பது உயிர் என்றால் இரண்டாம் பாவம் என்பது அந்த உயிரை இயக்குகின்ற சக்தியை குறிக்கும் பாவமாகும். லக்ன பாவம் தலையை குறிப்பது என்றால் இரண்டாம் பாவம் அந்த தலைக்கு அடுத்த உறுப்பின் முகத்தை குறிக்கும் பாவமாகும். இரண்டாம் பாவம் முகத்தையும் முகத்திலுள்ள உறுப்புகளையும் குறிப்பது. ஒருவரை அடையாளம் காட்டக்கூடிய முகம், முக பாவனைகள் மற்றும் ஒருவரின் உணர்வுகளை படம் பிடித்து காட்டக்கூடிய முக லட்சணங்களை காட்டும் பாவம் இரண்டாம் பாவம். முக லட்சணங்கள் வாய், பல், நாக்கு, கண், மூக்கு, தாடை, கன்னம் போன்ற முகத்திலுள்ள அனைத்து உறுப்புகளையும் குறிப்பது. பேச்சுத்திறன், பார்வைத்திறன் போன்றவற்றையும் நமக்கு தெளிவாக உணர்த்தும் பாவம் இரண்டாம் பாவம். சுவையான உணவினை உட்கொண்டு சுவையை உணரும் திறனை அறியும் பாவமாகும். உணவை நொதிக்கும் வேதியியல் மாற்றங்கள் தொடங்கும் பாவமும் இரண்டாம் பாவமாகும். அதாவது ஜாதகர் எந்த மாதிரியான உணவினை அதிகமாக விரும்பி உண்ணக்கூடியவர், அவருடைய சுவை அறியும் திறன் எந்த விதத்தில் இருக்கும் என்பதையெல்லாம் தெளிவாக நமக்கு காட்டக்கூடிய பாவம் இரண்டாம் பாவம் ஆகும். இரண்டாம் பாவம் ஜாதகரின் செல்வ நிலையை தெரிவிப்பது. அதாவது அவருடைய கையிருப்பு பணம், சொந்த பணத்தை குறிப்பது. ஜாதகர் பணத்தை பாதுகாப்பவரா இல்லை செலவாளியா என்பதையும், ஜாதகருக்கு பணம் வரும் வழிகளையும் பணத்தை சேமிக்கும் வழிகளையும் குறிப்பது இந்த இரண்டாம் பாவம். அது மட்டும் இல்லாமல் எளிதில் பணமாக மாற்றக்கூடிய பொருட்களான தானியங்கள், உலோகங்கள், ரத்தினங்கள், நகைகள், தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களையும் இந்த இரண்டாம் பாவம் தெரிவிக்கிறது. ஜாதகருக்கு பணம் வரும் வழிகளையும் பணம் செலவழியும் வழிகளையும் தெரிவிப்பது. தன் பணத்தை செல்வ நிலையை அனுபவிக்கும் யோகம் பெற்றவரா என்பதையும் தெரிவிக்கும் பாவம் இந்த இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவம் என்பது ஜாதகரின் அவரோடு சேர்ந்த அவரது குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை குறிக்கும் பாவம். அவரது குடும்பத்தில் புதிதாக வந்து சேரக்கூடிய புதிய நபர்களையும் குறிப்பது இந்த இரண்டாம் பாவம்தான். ஜாதகரின் புற அறிவு ஆரம்பிக்கும் பாவம். அதாவது ஜாதகருடைய ஆரம்ப கல்வியை குறிக்கும் பாவம் இந்த இரண்டாம் பாவம்.
ஜாதகருடைய கல்வி நிலை, அவருக்கு கல்வியில் இருக்கக்கூடிய ஆர்வம் போன்றவற்றை தெளிவாக நமக்கு காட்டக்கூடிய பாவம் இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவம் புறச்சார்புடைய பாவத்தில் முதல் பாவம் என்பதால் இந்த பாவத்தில் இருந்துதான் புற அறிவு ஆரம்பிக்கிறது. ஒருவருடைய மொழித்திறன், பேச்சுத்திறன் போன்றவை மற்றும் ஒருவரை பார்த்த மாத்திரத்தில் எடை போடும் பார்வை திறன் அனைத்துமே இரண்டாம் பாவத்தில் தான் உள்ளது. ஒரு பொருளை பார்த்த மாத்திரத்தில் மதிப்பிடும் திறன், ஒரு பொருளின் தரத்தை நிர்ணயிக்கும் திறன் போன்றவற்றையும் இந்த இரண்டாம் பாவம் ஒரு ஜாதகருக்கு சிறப்பாக வழங்குகிறது. லக்னத்தை நடுநிலையோடு வளர்க்கும் விருத்தி பாவம் மற்றும் லக்னத்தை கெடுக்காத பாவமும் இந்த இரண்டாம் பாவம். இரண்டாம் பாவத்தின் காரக கிரகங்கள் என்னன்னு பார்த்தா குரு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.